Hello friends, இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கிலோ அளவுக்கு கோழி வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணாமல் வாங்கிட்டு வாங்க, அப்போது நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மசாலா வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஃப்ரை பேனில் ஒரு கொஞ்ச நாள் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையும் கசகசா மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்றதெல்லாம் உள்ளே கொட்டிக்கோங்க. அது கூடவே ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு இஞ்சி, அப்புறமா ஒரு பத்து பல் போல் பூண்டு அதையும் சேர்த்து நல்லா மணம் வர அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் கடைசியாக கசகசா போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆறட்டும். அப்புறமா இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தாளிப்புக்கு அரை டீஸ்பூன் சோம்பு, சீரகம் ரெண்டும் போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை நல்லா இடித்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி கொடுத்தோம் அப்படின்னா வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக நல்லா கருகிற மாதிரி நல்லா வந்து வதங்கணும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்புறம் வந்து ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். முதல்ல நம்ம கொஞ்சம் வெங்காயம் வதக்கணும் இல்லையா, அதை வந்து நம்ம ஊர் சைட்லலாம் கடைசியாக குழம்பு இறக்குனதுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா கருகடித்து அதுக்கப்புறம் சேர்ப்பாங்க. அது நல்லா வாசனையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம குக்கரில் செய்ய போகிறோம், அதனால் நான் ஃபஸ்ட்டே வந்து தாளிப்பு கொடுத்துட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வந்து தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மிளகு வந்து சேர்த்துருக்கோம், அதுலேயும் காரம் இருக்கும், அதனால் அளவாக சேர்த்துருக்கேன் நான். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த சிக்கன் அதையும் வந்து ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடு வதக்கி வச்சிருந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்போது நமக்கு சிக்கனில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சிக்கன் சேர்த்த உடனேயும் நம்ம தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி சப்புன்னு ஆன மாதிரி ஆகும். அதனால் நம்ம மசாலாவில் கொஞ்சம் நேரம் சிக்கனை வேக வைக்க போகிறோம். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பொருள் மசாலாலாம் ரெடி பண்ணோம்ல, அந்த மசாலாவை தண்ணி லைட்டாக விட்டு அரைச்சி எடுத்துருந்தேன். அந்த விழுது அது எல்லாத்தையும் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வந்து சிம் பண்ணி கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. நாட்டுக்கோழி வந்து வேக வேக நமக்கு வந்து கொஞ்சம் வந்து தண்ணியாக கோழியில் இருக்க த தண்ணியெலாம் வெளியில் வரும்.
பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் ஒரு ஒரு ஆஃப் லிட்ரு போல் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதாவது எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா மூழ்கி கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதும். இது நமக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு நான் குக்கர் க்ளோஸ் பண்ணி நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வர அளவுக்கு நான் விட்டு எடுத்துக்க போகிறேன். நாட்டுக்கோழி நார்மலாக நம்ம வாங்குகிற பிராய்லர் சிக்கனை விட வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். நம்ம ஓப்பன் பாட்லேயே வேக வைக்கிறோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் கூட ஆகும். அதனால் லேட் ஆகும். இப்போ குக்கர் விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கி ஓரமாக வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் இது மாதிரி தோல் இருக்கிற உளுந்து நல்லா கருகிடாமல் வாசனை வர வரைக்கும் வறுத்து ஆற வச்சு ரவை பதத்தில் ஒன் கொர கொரப்பாக நான் அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறேன். இது எதுக்குன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போது குக்கர் நல்லா வந்துட்டு ஏர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வந்து நம்மளுடைய சிக்கன் வெந்து வந்திருக்குது. இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் தேங்காய் விழுது சேர்க்க போகிறோம். குக்கர் வந்துட்டு கொஞ்சம் அளவு சின்னதாக இருக்கிறதுனால நான் வேறு ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இன்றைக்கி ஒரு தேங்காயில் பாதி மூடி இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா அரைச்சி திருவிட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த விழுதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம குழம்புக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை காரம் கம்மியாக இருந்தால் நம்ம பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம், மிளகாய்த்தூள் போடாதீங்க. பெப்பர் பொடி சேர்த்து செய்யும் பொழுது நாட்டுக்கோழி நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் தேங்காவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பொடி பண்ணி வச்ச உளுந்து அதில் பாதி அளவுக்கு மட்டும் நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். உளுந்து சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவை கிடையாது. ஒரு லைட்டாக அந்த உளுந்து சேர்த்து ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். இது எங்கள் ஊர்லலாம் நாட்டுக்கோழி குழம்பு செய்யும் பொழுது உளுந்து பொடி கடைசியாக சேர்ப்பாங்க. இது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் பொழுது அது ஒரு தனி சுவையில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங்.